அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஷ்டமா சித்தி லெசன் இருபத்தி ஒன்றில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது ஏன் ப்ரோ நான் இந்த கல்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு கிரிக்கெட் டீமை வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஒரு பதினோரு பேர் குழு கொண்ட ஒரு டீமை நம்ம தேர்வு செய்கிறோம். இப்படி இந்த பதினோரு பேரை நம்ம தேர்வு செய்வதற்கு முன்பு நம்ம என்ன பண்ணுவோம், இதில் வந்து யார் யாரெல்லாம் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தேர்வு செய்வோம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒன் வீக்கில் மேட்ச் நடக்குது அப்படின்னா, இந்த ஒன் வீக்கில் வந்து இந்த பதினோரு பேரும் ஃபிட்டாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் செக் செய்வோம். இப்போ இந்த பதினோரு பேரில் யாருக்காவது ஃபிட்னஸ் குறைபாடு இருக்குது, உடல்நல குறைபாடு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பிளேயரை மாற்றிட்டு சப்ஸ்டியூட்டுக்கு இன்னொரு பிளேயரை நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வருவோம். அப்போது இந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து எதை மையப்படுத்தி சொல்கிறோம், உடல் ஆரோக்கியத்தை மையப்படுத்தி சொல்கின்றோம். அப்போ உடலில் வந்து ஒருத்தருக்கு வந்து நோயோ அல்லது ஃபீவரோ வந்துருச்சு அப்படின்னா அவரால் அன்றைக்கி மேட்ச் விளையாட முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, அவர் மேட்ச் விளையாண்டா அந்த மேட்ச் வந்து பெஸ்ட்டாக இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம அவர்களை டிஸ்குவாலிஃபை செஞ்சிடறோம். ஸோ இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நமக்கு வந்து ஃபிட்டான ஒரு உடல் தேவை. சரி, ஓகே, ஃபிட்டான ஒரு உடல் தேவை அப்படின்னா இந்த உடலை பாதிக்கக்கூடிய விஷயங்கள்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாதிப்புகள் எப்படி நிகழுது, எதன் மூலியமாக நிகழுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு திருமூலர் பாடல்ல இருந்து போகலாம். என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணுவின் அணுவினை ஆதிபிரானை, அணுவின் அணுவினை ஆயிரம் கூறிட்டு, அணுவின் அணுவினை அணுக வல்லாருக்கு அணுவின் அணுவினை அனுகூலமாமே. என்ன ப்ரோ எனக்கு இது புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? ஒரு ஆட்டம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆட்டமோட சைஸ் என்ன, zero point zero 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 five two five millimetre. ஓகேங்களா? ஒரு ஆட்டமோட சைஸ் இதுதான். அதே ஆட்டமை வந்து நம்ம தௌசண்ட் டைம்ஸ் பிரித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல ஒரு விஷயம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நம்முடைய ஆற்றல், நம்முடைய உயிர் சக்தி. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இதை வந்து திருமூலர் வந்து அவருடைய பாடல்களில் குறிப்பிடுறாரு. எந்த ஒரு கருவிகளும் இல்லாமல் அவருடைய விழிப்புணர்வின் கண் மூலியமாக இத்தனை விஷயங்களையும் அவர் வந்து ஊடுருவி பார்த்துருக்கிறார். அதனால தான் அவர்களை வந்து நம்ம ஞானிகள் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி வந்து சயின்ஸ் வந்து ஆட்டம்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்போஸ் ஆன எடுத்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கே வந்து திருமூலர் வந்து ஆட்டம் இருக்குன்னு ஒன்று சொல்லிட்டாரு. ஆட்டம்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் துகள் அப்படின்னு, அதாவது உயிர் சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருப்பதையும் அங்கேயே சுட்டி காட்டுறாரு. ஓகே ப்ரோ, இந்த உயிர் சக்தியை நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உயிர் சக்தி ஆகப்பட்டது நம்முடைய உடல் முழுவதும் ஒரு சைக்கிளிக் மோஷனில் இருக்கும், ஒரு சர்க்குலர் மோஷனில் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சர்க்குலர் மோஷன் ஆகப்பட்டது ஆர்கானிக்காக இருந்தால் தான் உடலில் வந்து நோய்கள் அப்படிங்கிறது வராமல் இருக்கும், உடம்பு அப்படிங்கிறது எந்த ஒரு பாதிப்புகளுக்குள்ளாரையும் உட்படுத்தாமல் இருக்கும். இப்படி சைக்கிளிக் மோஷனில் இருக்கக்கூடிய இந்த உயிர் ஆற்றலுக்கு ஒரு ஃபியூயல் தேவைப்படும் பார்த்தீங்களா, ஒரு எனர்ஜி தேவைப்படும் பார்த்தீங்களா. அந்த எனர்ஜியை அது எங்கேருந்து எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எஸ்விஎஃப்லேருந்து எடுத்துக்குது. அது என்ன ப்ரோ எஸ்விஎஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட்லேருந்து அது எடுத்துக்குது. அப்போது நம்ம எதை மாற்றணும், எதை மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடம்பை கல்பமாக மாற்ற போகிறோம். அப்போ இந்த உடலை கல்பமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய கல்பம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காயம் அப்படிங்கிறது நம்முடைய உடலை தான் குறிக்கின்றார்கள். இந்த உடலாகப்பட்டது ஆரோக்கியமாகவும் அழியாத தேகத்தை கொண்டிருக்கும் பொழுதுதான் நம்மால் வந்து சித்திகளை வந்து எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியும். நீங்கள் வந்து அணு அளவில் சுருக்குனாலும் சரி, இல்லை மலை போல உயர வச்சாலும் சரி, இந்த ரெண்டு விஷயத்துக்கும் இந்த உடலை பயன்படுத்தி நாம் பண்ணும் பொழுது இந்த உடலாகப்பட்டது அந்த இயக்கக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும். சரி ப்ரோ, நான் எனக்கு வந்து இப்போ வந்து இந்த காயக்கல்பம் கற்றுக்கணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வேதாத்திரி மகரிஷி ஐயாவுடைய மனவளை கலை மன்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சொல்லித்தராங்க. இந்த எஸ்பிஎஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மை விட்டு வெளியேறும் பொழுது பதினாலு நாட்களுக்கு ஒருக்கா திரும்பவும் ரீஃபில் ஆகும். அப்படி எப்படி பதினாலு நாட்களுக்கு ஒருக்கா ரீஃபில் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உணவை பயன்படுத்தி ரீஃபில் ஆகும். ஆனால் நம்ம எக்ஸசிவாக நம்ம வந்து வெளியேற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ரத்தத்தை பயன்படுத்தி தான் அது திரும்பவும் ரீஃபில் ஆகிக்குது. அப்போ அதுக்கு எவ்வளோ ரத்தம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாமே அதில் அழகாக சொல்லியிருப்பாங்க. எதனால் நம்மளுடைய உடலுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியேறப்படும் பொழுது சோர்வு ஏற்படுகிறது, எதனால் வந்து இன்றைக்கி குழந்தையின்மை தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பெனிஃபிட்ஸ் அதில் இருக்குது, நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. இதை பற்றி நான் ஒரு ஒன்லைன் தான் கொடுத்துருக்கேன். பட் அவங்க வந்து இதோட டீப்பான எக்ஸ்பிளனேஷனோட சில விஷயங்கள் நமக்கு அதில் சொல்லித் தருவாங்க. சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் அந்த பயிற்சியை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் அங்கே சொல்லித் தருவாங்க. ஃபீஸ் எல்லாம் அவ்வளோக்கா வாங்க மாட்டாங்க, ஒரு ஐநூறுலேருந்து இரநூறுக்குள்ளே தான் இருக்கும். இதை வந்து எந்த ஒரு ப்ரமோஷனுக்காகவும் எந்த ஒரு உள்நோக்கத்திற்காகவும் நான் சொல்ல கிடையாது. இது வந்து பியூர் அண்ட் பியூர் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இதுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நமக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு இடத்துல பயிற்சி கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இந்த உடலை வலுவாக மாற்றிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நம்ம இந்த அஷ்டமா சித்திகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உட்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நாம் பயணித்து நம்முடைய உடலையும் நம்மளுடைய மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னாவே நிறையா விஷயங்களை நம்மால் சக்ஸஸ் செய்ய முடியும். சக்ஸஸ் செய்கிறோமோ இல்லையோ, நம்முடைய ஃபுல் பொட்டன்ஷியலை அந்த வேலைகளில் நம்மால் கொடுக்க முடியும். இந்த பயிற்சியை நம்ம கற்றுத்தரதில்லை. ஆனால் இந்த பயிற்சியை எங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கை யோகா அப்படிங்கிற ஒரு இடத்துல சொல்லித்தராங்க. இந்த ஸ்கை யோகா மனவளக்கலை மன்றம் வேதாத்திரி மகரிஷி அப்படின்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அதற்கான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் போய் தாராளமாக இந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொண்டு நம்மளுடைய உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து பயணித்தோம் அப்படின்னா நம்மால் இந்த அஷ்டமா சித்திகளை எடுக்க முடியும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.